திராவிடம் அழிக்க இந்து மத துரோகிகள். இந்த வார்த்தையை கேட்டதும் ஆன்டி இண்டியன் என அடிக்கடி உளறுகின்ற மதவெறி பேர்வழிகளின் நினைவுதான் வருகிறது. உலக நாடுகள் அனைத்திலுமே எந்த விஷயமாயிருந்தாலும் இறுதியாய் நாடுவது, ஒரு முடிவுக்கு வருவது என்பது நீதிமன்றத்தையே. அதுவும் குறிப்பாய் வெள்ளைக்காரன் நம் நாட்டை ஒன்றுபட்ட இந்தியாவாக உருவாக்கி நம் கையில் கொடுத்து அதன் நிறைவாக முறையாக அவன் பாணியில் நமக்கு கற்றுக் கொடுத்து அவன் நீதி முறையையும் மனு நீதியையும் சக விகிதத்தில் கலந்து உருவாக்கிய நீதியையும் நீதிமன்றத்தையும் நம்மிடம் கொடுத்து, மிகச் சுருக்கமாக சொன்னால் எல்லாமே கொடுத்து மேஸ்திரி வேலை மட்டும் பாருங்கள் என்று சொன்ன வகையில் இன்றும் நீதிமன்றத்தின் முடிவுதான் இறுதியானது. அந்த நீதிமன்றத்தையே அவமதித்து பேசியும் நடந்தும் கொண்டுள்ள நபர்கள் அவர்களின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஒருவேளை இந்தியா இந்துஸ்தானாக மாறிக்கொண்டு இருப்பதால் அப்படித்தான் இருக்குமோ என்னமோ. ஒரு சில மதவெறி பைத்தியங்கள் நம்மை பார்த்து உளறும்போது, நீங்கள் தேசப்பற்று இல்லாதவர்கள், நம் தேசத்தில் உள்ள குறைகளை மட்டுமே கூறுகிறீர்கள், அதேபோல் நம் மதமான இந்து மதத்தை மட்டுமே குறிவைத்து தாக்குகிறீர்கள், மற்ற மதங்களையும் மத நூல்களில் உள்ள குறைகளையும் நீங்கள் சுட்டிக்காட்டுவதில்லை. இந்த குற்றச்சாட்டு என்பது இந்திய ஜனநாயகத்தின் குரல் வலை எப்போதெல்லாம் நெரிக்கப்படுகிறதோ அப்போதெல்லாம் ஒலிக்கும். காரணம், ஜனநாயகத்தின் மீது உண்மையான அக்கறையும் நம்பிக்கையும் கொண்டவர்கள் கேள்வி கேட்கும் போது இந்த மாதிரியான ஈனஸ்வரத்தை இந்துஸ்தானில் வாசிப்பது சகஜமாகி போனது. பண மதிப்பிழப்பு என்று ஒரு விஷயத்தை மிகவும் புதுமையாக செய்வது போல் செய்வார்கள். கேட்டால் 50 ஆண்டு 60 ஆண்டு காலமாய் இந்த நாட்டை கெடுத்து விட்டார்கள் காங்கிரஸ்காரர்கள் என்று சப்பை கட்டு கட்டுவார்கள். இந்த நாட்டுக்கு மறுவாழ்வு கொடுத்தாக வேண்டும், பாரத் மாதா கி ஜே என்று குதிப்பார்கள். இந்த நாட்டில் வேண்டாத பழைய குப்பைகள் போட்டு காந்தி இந்த நாட்டை பின்னுக்கு தள்ளிவிட்டார். அந்த குப்பைகளை கூட்ட மோடியிடம்தான் தெம்பான தொடப்பம் இருக்கிறது, மற்றவர்கள் கூட்டினால் குப்பை போகாது என்பது போல் குதிப்பார்கள், உளறுவார்கள். 50-60 ஆண்டுகளாய் காங்கிரஸ்காரர்களும் காந்தியும் போட்ட குப்பையை கூட்டுவதற்கு அகண்ட மார்பு கொண்டவர்கள், காயத்ரி மந்திரம் சொல்ல தெரிந்தவர்கள் கூட்டினால்தான் குப்பை போகும். அடுத்தவர் கூட்டினால் மூச்சு வாங்கும். ஏன் கொரோனா கூட உருமாறி உள்ளே வந்தாலும் வரலாம். மோடி அகன்ற மார்புகள் கொண்டவர், அவரிடம் சூப்பர் தொடப்பம் உள்ளது. அவர் ஒரு முறை கூட்டி காட்டி விளக்கேற்றி மணி அடிப்பார். அதேபோல் மக்களும் செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் அமாரா பாரத்தின் இந்துஸ்தானிகள் அனைவரும் சேம் சேம் பப்பி சேம் சொல்லிக் கொள்ளலாம். அது சரி, இதையெல்லாம் செய்ய கையில் காசு வேண்டாமா? விளக்கு வாங்க வேண்டும், விளக்குமாறு வாங்க வேண்டும், இதுவெல்லாம் வாங்க பணத்துக்கு எங்கே போவது?
நல்ல கேள்விதான். இந்தியாவை டிஜிட்டல் மயம் ஆக்கும் மோடி வித்தை தெரிந்தவருக்கு இது தெரியாதா என்ன? சுவிஸ் பேங்கிலிருந்து கருப்பு கலர் பணம் எடுத்து வந்து மக்கள் ஒவ்வொருவருக்கும் 15 லட்சம் கொடுப்பார். நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் விளக்கு வாங்கலாம், விளக்குமாறு வாங்கலாம். அப்படி வாங்காமல் கூட்டாமல் விளக்கு ஏத்தாமல் விட்டால் நீங்கள் ஆன்டி இந்தியன். பொருளாதார பிரச்சனை தலைவிரித்து ஆடுகிறதா? அதை மறைக்க ரோட்ல குப்பை விழறதுக்கும் டிச்சு அடைச்சி தெருவில் தண்ணி போறதுக்கும் காரணம் பாகிஸ்தான் சதி. சேர்ந்தாற்போல் 4 வீடுகளில் கக்கூஸ் பக்கெட் மக்கு காணாமல் போனால் அதுவும் பாகிஸ்தான் சதி, சீனாவின் சதி. அப்படி சனாதனிகள் சொல்லும் போது அதை நம்பவில்லை என்றால் நம்பாதவன் ஆன்டி இண்டியன். இவர்களாக ஒரு திட்டம் கொண்டு வருவார்கள், அது மக்களிடம் எடுபடாது. அதை சமாளிக்க மறைக்க இவர்கள் ஏதாவது ஒன்றை சொல்லி சீனாவையும் பாகிஸ்தானையும் வம்பு கிழுத்து அவர்களின் மீது பழியை போட்டு அவர்கள் சதி செய்கிறார் என்று சொல்லி மக்களை திசை திருப்ப வேண்டியது. இதைத்தான் இவர்கள் தொன்று தொட்டு செய்து வருகிறார்கள் இந்த சனாதனிகள். சாதி மத ஆதிக்கம் என்பதை தவிர திராவிடத்தை பொய்யெனச் சொல்லவும் திராவிடம் என்பது இல்லை என பொய்யான சான்றுகளை காட்டுவதற்கும் சமீப காலமாய் முனைகின்றனர். அதனால் பல்பு வாங்கினாலும் பரவாயில்லை என நிறைய புழுகுவார்கள். சனாதனிகளுக்கென கொள்கையுண்டா என்றால் இருக்கிறது, ஒரே கொள்கைதான். தனது ஆரிய இனம் வாழ வேண்டும், எல்லா முடிவையும் ஆரியன்தான் எடுக்க வேண்டும். அது தவறான முடிவாய் இருந்தாலும் திராவிடர்களுக்கென்று எந்த உரிமையும் இல்லை. இது போக ரோசக்கார சாவாக்கரின் சுதேசி கொள்கை வேறு தோர்த்து போய்விட்டது. அதனால் பாய்களிடம் பெட்ரோல் வாங்கித்தான் பாரத மாதாவின் பேரன்கள் பல்சர் பைக்கை ஓட்ட முடியும். துளசி தீர்த்தம் ஊற்றினால் பல்சர் பைக் ஓடாது. ரொம்ப ரொம்ப ரோசம் பொத்துக்கொண்டு வந்து ஹெச் ராஜா போன்றவர்கள் எங்களுக்கு பாயின் பெட்ரோல் தேவையில்லை என்று முடிவு எடுத்தால் ரோசமான முடிவுதான். ஆனால் கங்கை நீரை ஊற்றினால் கார் ஓடுமா என்றுதான் தெரியவில்லை. சரி, நமக்கு எதற்கு ஊர் வம்பு?